வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் ஃப்ளைட்டு நடுவானத்தில் போயிட்டு இருக்கும்போது கும்பகர்ணம் தூக்கப்பட்ட விமானிகள், தாறுமாறாக பறந்த விமானம், 150 பயணிகளோட திக் திக் பயணத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்தோனேஷியாவில் பாடிக்கேர் நிறுவனத்துக்கு சொந்தமான பயணிகள் விமானம் திடீர்னு வானத்தில் தாறுமாறாக பறந்துருக்கு. இதனால் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் வந்துட்டு விமானிகளை தொடர்பு கொள்ள முயன்றிருக்காங்க. அதனால் எந்த பலனும் கிடைக்கல. அதை பற்றி நம்ம என்னென்னு பார்ப்போம். சமீப காலத்தில் விமானங்களில் பயணிகளை வீதியில் உரிய வைக்க சம்பவம் வந்து பல நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தோம்னா, விமானம் போயிட்டு இருக்கும்போது நடு திடீர்னு எமர்ஜென்சி கதவை ஓப்பன் பண்ணுறது, குடிபோதையில் எல்லாத்தையும் சண்டை போடுறது, இது மாதிரி திக் திக்குன்னு சொல்லிட்டு பல சம்பவம் வந்து நடந்துகிட்ருக்கு இப்போதைக்கு. இதுக்கெல்லாம் உச்சமாக ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு இப்போதைக்கு. அது என்னென்னா, இந்தோனேஷியாவில் ஒரு விமானம் நடுவானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கு. பறந்துக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு விமானிகளும் ஒரே நேரத்தில் தூங்கியிருக்காங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இல்லை, சுமார் ஒரு அரை மணி நேரம் விமானிகள் ரெண்டு பேரும் தூங்கியிருக்காங்க. இந்த சம்பவம் எப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்தோனேஷியாவில் தென்கிழக்கு பகுதியில் உள்ள சுலவேசி நகரிலிருந்து தலைநகர் ஜகர்தாவுக்கு கடந்த மாதம் 25ஆம் தேதி வந்து பாடிக் ஏர் ஃப்ளைட் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் 153 பயணிகளோட வந்துட்டு இருக்கு. இந்த விமானத்தில் 2 விமானிகள் இருக்காங்க, 4 விமான பணியாளர்கள் இருந்தாங்க. விமானம் புறப்பட்டு கொஞ்ச நேரத்திலேயே தன்னோட வழக்கமான பாதையை விட்டு விமானம் விலகி சென்றிருக்கு. இதனால் விமான கட்டுப்பாட்டு அறையிலேருந்து அதிகாரிகள் இருவரும் ரெண்டு பேரையும் தொடர்பு கொள்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருந்ததுனால எந்த ஒரு தொடர்பும் ஏற்படலை. அதனால் விமான கண்ட்ரோல் ரூமில் உள்ளவங்களாம் எல்லாரும் பதட்டம் அடைஞ்சிட்டாங்க. ஒரு 35 நிமிஷத்துக்கு பிறகு அங்கேருந்து நமக்கு சிக்னல் வந்து விமானம் வந்து சரியான பாதையில் ஓட தொடங்கியிருக்கு. இது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை நடத்தி அந்த விசாரணையில் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, ஏர்பஸ் 320 இந்த விமானத்தில் 32 மற்றும் 28 வயசு மிக்க ரெண்டு விமானிகள் வந்துட்டு அந்த விமானத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. விமானம் புறப்பட்டு கொஞ்சம் நேரத்திலேயே வந்து அதோட அசிஸ்டன்ட் பைலட்டுகிட்ட வந்துட்டு பைலட்டு சொல்கிறாரு, எனக்கு லைட்டாக தூக்கம் வருது, நான் கொஞ்சம் நேரம் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூங்கியிருக்காரு. அதை பார்த்துக்கிட்டு இருந்த அசிஸ்டன்ட் விமானியும் கொஞ்ச நேரத்தில் அவரும் ஆட்டோமேட்டிக்காக தன்னை அறியாமல் தூங்கிட்டார். அந்த பைலட்டுக்கிட்டேருந்து எந்த ஒரு சிக்னலும் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு வராதனால கண்ட்ரோல் ரூமில் உள்ளவங்களாம் ரொம்ப பேனிக் ஆகி அந்த விமானத்தை தொடர்பு கொள்றதுக்கு வரிசையாக கமாண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்து எந்த ரிப்ளையும் வரலை. ஒரு 28 நிமிஷத்துக்கு பிறகு அந்த கோ பைலட் என்ன பண்ணியிருக்காரு, தூக்கத்துலேருந்து லைட்டாக முழிச்சிருக்காரு. முழிச்சு பார்க்கும்போது தான் தெரியும் விமானம் வந்து தன்னோட ஓடு பாதையிலேருந்து நகர்ந்து போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு அவர் கண்ட்ரோல் ரூமுக்கு தொடர்பு கொண்டு கரெக்டான பாதையில் போயிட்டு அப்புறம் பாதுகாப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த விமானம் வந்து தரையிறங்கிட்டு. இருந்தாலும் இந்த அஜாக்கிரதையான இந்த செயல் வந்துட்டு, அதாவது ஃப்ளைட்டில் உள்ள பேசஞ்சர்ஸோட பாதுகாப்பு குறித்து பல்வேறு கொஷின்ஸை எழுப்பியிருக்காங்க. இந்தோனேஷியாவில் உள்ள விமான போக்குவரத்து துறையோட பொது இயக்குனர் மரியா கிறிஸ்டி ஏர்நாத் முர்னி இந்த சம்பவத்திற்கு வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது சம்மந்தமாக பல நடவடிக்கை எடுத்திருக்காங்க அவங்க அந்த பைலட் மேலே. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். நன்றி நேயர்களே.